ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் பிரியாணி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், நம்ம பிரியாணி எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குது. ஒரு சாதம் கூட குக்கரில் ஒட்டலைங்க. நல்லா பளபளன்னு வந்திருக்குது பாருங்கள். நீங்களும் நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்டில் சூப்பராக வருங்க. பிரியாணி கூட நான் இன்றைக்கி சைட் டிஷ்க்கு வந்து ஈரல் தாங்க செஞ்சுருக்கேன். ஈரல் ஃப்ரை செஞ்சுருக்கேன், அப்புறம் தயிர் பச்சடி. இப்போ வாங்க, ஒரு ரெண்டு சைடும் வந்து ஒரு சைடு பிரியாணி செய்வோம், ஒரு சைடு ஈரல் செஞ்சிடலாம். ரெண்டுத்துக்கும் பாத்திரம் வச்சாச்சு. குக்கரில் தான் பிரியாணி செய்ய போகிறேங்க. கறியெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஈரலும் ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. எல்லாமே இன்க்ரீடியண்ட்லாம் ரெடி. வாங்க நம்ம செய்யலாம். குக்கரும் சூடாயிடுச்சுங்க. அப்புறம் அந்த பேனும் சூடாயிடுச்சு. ரெண்டுத்துலையுமே நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பேனில் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடுங்க. அந்த பக்கம் குக்கர் பார்க்கலாங்க, அங்கேயும் எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. அந்த பக்கம் வந்து சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ, பிரியாணிக்கு நம்ம என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே போட்டிருக்கேங்க. போட்டு அதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 5 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் தாங்க நறுக்கி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேங்க. இது கூட வந்து நம்ம மிளகாத்தூளும் போட தான் போகிறோம். ஆனாலும் வந்து பிரியாணிக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் பொன்னிறமானதுக்கு அப்புறமா தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க வெங்காயத்தை ரெண்டு பக்கமும். ஏன்னா தனித்தனியாக செஞ்சால் டைம் ஆகும்ன்ட்டு நான் ரெண்டையும் ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த டைமில் வந்து நான் அரிசியும் ஊற வச்சுக்கிட்டேங்க. அரிசி வந்து ஒரு 2 டைம் நல்லா கழுவி அலசிட்டேன். அலசிட்டு தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒரு 20 மினிட்ஸ் இல்லைனா ஹாஃப் அன் ஹவர் கிட்டே அரிசி ஊறிட்டுருக்கோங்க. இப்போது இந்த பேனில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயத்துக்கூடயே சேர்ந்து அதுவும் வதங்கிடும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பிரியாணிக்கு வந்து புதினா கொத்தமல்லி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இஞ்சி பூண்டு வந்து அளவு நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ போடணுன்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நிறைய செஞ்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 1/2 கேஜி தாங்க ஈரல் வாங்கினேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு அந்த வெங்காயத்தை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இஞ்சி பூண்டு வதக்கி விட்டுருங்க. சைட் பை சைடு நம்ம இந்த சைடும் கொஞ்சம் வெங்காயம் என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாங்க. இங்கே ஆனால் வெங்காயம் இன்னும் வதங்கவே இல்லைங்க. அந்த பக்கம் வந்து சீக்கிரமாக வதங்கிடுச்சு. அதனால் இப்போ நம்ம அந்த பக்கம் தக்காளியும் கூடவே ஆட் பண்ணிடலாங்க. நம்ம தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலான்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் தாங்க போட போகிறேன் நான். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கும் போதே போட்டிருக்கோம். அதனால் உப்பு வந்து நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா ஈரல் வேகும் போதும் நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு அதிகமாகிட போது நீங்கள் உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஈரலில் இருந்த சூப்பு தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. அப்போ தான் இந்த தக்காளி வந்து கொஞ்சம் ஈஸியாக மேஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நல்லா அந்த கரண்டிலேயே அந்த தக்காளி அப்படியே மசிச்சு விட்டுருங்க. நம்ம வந்து கிரேவியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும் போதே ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து ட்ரையாக தான் பண்ண போகிறேன், சுக்காவாக பண்ண போகிறேன். இப்போ அந்த சூப்பு அந்த ஈரல் எல்லாமே போட்டுட்டேங்க. ஒரு சொட்டு தண்ணி இல்லாத இப்போ ஃபுல்லாக நான் டீப்பாக ட்ரையாக தான் பண்ண போகிறேன். ஏன்னா பிரியாணிக்கு அந்த மாதிரி சாப்பிட்டா தாங்க கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போது இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வத்துற வரைக்கும் நம்ம ஈரலை ஒரு பக்கம் மூடி வச்சிடலாங்க. இப்போ அந்த பக்கம் பிரியாணிக்கு வெங்காயம் என்னாச்சுன்னு பார்க்கலாம். வெங்காயம் இன்னும் வதங்கிட்டு தாங்க இருக்குது, இன்னும் வதங்கலை. இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக ஆன மாதிரி இருக்குது. கொஞ்சம் அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
கொஞ்சம் நல்லா கலந்து நேருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே எப்போவுமே அடி பிடிக்கிற மாதிரி அப்படியே இருக்கும். அதுக்காக இப்போது ஒரு 4 தக்காளி, சின்ன தக்காளி தான் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி அதிகமாக ஆட் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து பிரியாணியில் கொஞ்சம் தயிர் ஊற்றுவேன். அதனால் புளிப்பு அதிகமாகிடும்ன்றதுனால தக்காளி கம்மியாக தான் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் நம்ம லெமன் வேறு ஊற்றுவோம். ஆனால் எல்லாமே சேர்ந்து ரொம்ப புளிப்பு ஜாஸ்தியாகிடும்ன்ட்டு வெங்காயத்துடைய ஹாஃப் போர்ஷன் தான் தக்காளி ஆட் பண்ணணும். இப்போது எடுத்து வச்சுக்கிற புதினா கொத்தமல்லி ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த தக்காளி கூடவே சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இல்லைன்னா தக்காளி அப்படியே முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். புதினா ஆட் பண்ண உடனே நம்மளுடைய பிரியாணி வாசனை வீடு ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிடுச்சிங்க. இப்போ ஈரல் இந்த பக்கம் என்னாச்சுன்னு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இருந்த தண்ணிக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபுல்லில் தான் வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து மட்டும் விட்டுருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம ஊற்றின எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ இந்த பக்கத்தில் நல்லா தக்காளியை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தக்காளி தான் இப்போ நம்ம நல்லா மேஷ் ஆகணும். அதுக்காக தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. இந்த கரண்டிலே அப்படியே நல்லா இந்த தக்காளியை குத்தி விட்டுருங்க. நல்லா மேஷ் ஆகிடும். இப்போ வந்து நம்ம தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன் நான். மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் தாங்க ஆட் பண்ணுவேன் எப்போவுமே பிரியாணிக்கு. குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண மாட்டேன். ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது காரம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும் இந்த தனி மிளகாத்தூள். அதுக்காக காரம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. தயிர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். தயிரும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த எண்ணெய் தனியாக வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கறி ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்க போகிறோம் அந்த மசாலாவில். இப்போயே வாசனை நல்லா கம கம கமன்னு வருதுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் ஃபைனலாக நம்ம சாதம் செஞ்சு முடிக்கும் போது ஒரு சாதம் கூட ஒட்டாத வரும். ஏன்னா இப்போ அடி பிடிக்க விட்டுட்டோம்னா நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது அடி பிடிச்சிரும் சாதம். அதுக்காக தான். இப்போ ஈரல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், தண்ணி நம்ம ஊற்றின தண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க.
இந்த டைமில் வந்து நான் சிம்மில் வச்சு இப்போது நான் வேக விட போகிறேன். இப்போ நம்ம வேக வச்ச கறி எல்லாமே வந்து இந்த மசாலாவில் ஆட் பண்ணி அந்த கறி வந்து அந்த மசாலா கூட நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் இந்த கறியில் வந்து இந்த மசாலா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கோங்க. அதுக்காக தான் உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா உப்பு வந்து அந்த டைமுக்கு நம்ம பார்த்தாதாங்க கரெக்டாக தெரியும். உப்பு அளவுலாம் சொல்ல சரி வராது. நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா 1க்கு 2 தாங்க ரேஷியோ. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அந்த கணக்கில் தான் ஊற்றுவேன். இப்போ 2 டம்ளர் அரிசினா 4 டம்ளர் தண்ணி அந்த மாதிரி தான். 1:2 ரேஷியோ தான். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போது ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமனையும் நான் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் தான் நம்ம அரிசி போடும்போதும் கரெக்டாக இருக்கும் நம்ம பிரியாணி இறக்கும்போது. இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஈரல் வந்து சிம்மில் வச்சு வேக விட்டதில் எல்லா தண்ணியும் ட்ரை ஆகிட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் பிஃபோராகவே ஆஃப் பண்ணியிருக்கலாம். நான் கொஞ்சம் ட்ரையாக தான் செய்கிறேன். பாருங்கள், நம்ம ஈரல் ரெடிங்க. அவ்வளோதான், ஈரல் ஓவருங்க. இப்போ பிரியாணி மட்டும் செஞ்சு முடிக்கணும். வாங்க அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அரிசியை கழுவி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஓப்பன் பண்ணியே குக்கரை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா விசிலெல்லாம் விட போகிறது இல்லை, நம்ம வந்து இப்படியே தம்மில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறோம், அவ்வளோதான். விசில் விட்டால் இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்காக நான் குக்கரை ஓப்பன் பண்ணி தான் வேக விட போகிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா அப்புறமா 10 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் தம்மில் விட்டுருங்க. அப்புறம் சூப்பராக சர்வ் பண்ணிடலாம் நம்ம. பாருங்கள், தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சு. தண்ணி நல்லா இறுகிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் தான் வந்து நம்ம குக்கர் மூடி போடணுங்க. இந்த மாதிரி பதம் வந்த உடனே மூடி போட்டுட்டு அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணக்கூடாது. சிம்மில் 10 மினிட்ஸ் வைக்கணும். பாருங்கள், குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. கரெக்டாக டைம் பார்த்துக்கோங்க. 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டாங்க. அப்புறமா ஆஃப் பண்ணி 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ண பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பிரியாணி ரெடிங்க. எப்படி தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள். அரிசியெல்லாம் ஒட்டவே இல்லை.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய ஃபோட்டோ வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. பிரியாணியும் ரெடி, ஈரலும் ரெடிங்க. இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தயிர் மட்டும் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். நான் செஞ்ச இதே வே ஆஃப் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy Sunday. Okay, bye.